சொன்னேன், கடற்கரை மணலில் அமைதியாக அமர்ந்திருக்கிறார்கள், அக்கிரமம் செய்ய நினைக்காதே என்று சொன்னேன். ஆனால் பொழுது விடிந்தது. இடிந்தகரையிலே பொழுது விடிந்தது. கடற்கரை மணலிலே அமர்ந்திருந்த மக்களுக்கு மத்தியில் ஐஜிக்கள் போய் நின்றார்கள். போலீஸ் போனது. தாய்மார்கள் முன்னாலே இருக்கிறார்கள், உட்கார்ந்திருக்கிறார்கள். பின்னாலே பெரியவர்கள், இளைஞர்கள் உட்கார்ந்திருக்கிறார்கள். நடுவிலே போலீஸ் பட்டாளம் போய் குறுக்கே சுவர் வைத்து நின்றது. பதட்டம் வராதா? தடியடி பத்து நிமிடத்திலே கலைந்து செல்ல வேண்டும், இல்லையேல் நடப்பது வேறு என்று ஐஜி எச்சரித்தார். அவர்கள் அப்படியே அமர்ந்திருந்தார்கள், எதிர்பார்க்கவில்லை தடியடி பிரயோகம் நடக்கும் என்று. லத்தி சார்ஜ் ஆர்டர் கொடுக்கப்பட்டது. தடியடி பிரயோகம் நடந்தது. கண்ணீர் புகை பிரயோகம் நடந்தது. நீங்கள் தொலைக்காட்சியிலே பார்த்திருக்கலாம். அந்த மக்கள் கைகளிலே கிடைக்கின்ற மண்ணையும் மணலையும் தூக்கி வீசுகின்ற காட்சியை நீங்கள் பார்த்திருக்கலாம். நான் கேட்கிறேன், அமைதியாக கடற்கரையிலே உட்கார்ந்திருந்த அந்த மக்கள் மீது காவல்துறை தடியடி பிரயோகம் செய்தது நியாயம்தானா? கண்ணீர் புகை பிரயோகம் செய்தது நியாயம்தானா? சின்ன குழந்தைகளினுடைய மூக்கு உடைந்து, முகம் உடைந்து, ரத்த காயத்தோடு கிடந்தார்கள். நான் போய் பார்த்தேன் இடிந்த கரையிலே. தாய்மார்கள் கைமுறிந்து கிடந்தார்கள். நான் போய் பார்த்தேன் இடிந்த கரையிலே. நீ போய் இவ்வளவு தாக்கியதற்கு பிறகு நான் கேட்கிறேன், அந்த கடற்கரை மணல் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக அவர்களின் தாய் மடி அல்லவா? அவர்களின் தாய் வீடு அல்லவா? கடலின் மடி அவர்கள் தாயின் மடி அல்லவா? அங்குதானே ஓடி திரிந்தார்கள். அந்த மணலிலே உட்கார்ந்திருந்தவர்களை நீ எப்படி போய் தாக்கலாம்? அதனால் அவர்கள் நீ தாக்கிய போது கையில் கிடைத்த கடல் மண்ணை கொண்டு எறிந்தார்கள். அவர்கள் வன்முறை. ஒரு அதிகாரி சொல்லுகிறார், ஆயுதங்களெல்லாம் தயாரித்து வைத்திருந்தார்கள், பயங்கரமான தாக்குதலுக்கு தயாராகி இருந்தார்கள். சர்க்கார் இப்படி சொல்ல சொன்னதா அந்த அதிகாரியை? நான் அதை அதிகாரிக்கு சொல்லுகிறேன், சர்க்கார் சொல்லுகிறது என்று இப்படியெல்லாம் பொய்யான அறிக்கைகள் கொடுத்தால் சர்க்கார் மாறும், நிலைமை மாறும், விபரீதமான நிலைமை வந்துவிடும். நான் கேட்கிறேன், இடிந்தகரை கூத்தங்குழி மக்களை பற்றி நான் நன்றாக அறிவேன், நாற்பது வருடங்களாக அறிவேன். அவர்கள் கையிலே ஆயுதங்கள் வைத்திருந்தால் நீ ஒருவன் கூட உயிரோடு திரும்பி வந்திருக்க முடியாது. அக்கிரமமான தாக்குதல். இதற்கு பிறகு போராட்டம் தொடர்கிறது. தூத்துக்குடியிலே, வைராவி குளத்திலே, ஏரலிலே, உவரியிலே வரிசையாக நடக்கிறது. இடிந்தகரை மக்கள், கூத்தங்குழி மக்கள் இனி இந்த அரசினுடைய அக்கிரமத்தை கண்டு கடலுக்குள் இறங்கி போராடினார்கள். கழுத்தளவு தண்ணீர்ல இருந்து. உலகத்தில் எவரும் இப்படி ஒரு போராட்டம் நடத்தியதில்லை. காந்தியார் உப்பு சத்தியாகிரகம் நடத்தினார். கடற்கரை போய் உப்பை எடுத்தார், அவ்வளவுதான். கழுத்தளவு தண்ணீரிலே நின்று சத்தியாகிரக போராட்டம் இடிந்தகரை மக்களை தவிர உலகத்தில் எவனும் நடத்தியது கிடையாது.
நான் கேட்கிறேன், இந்திய விமானப்படையினுடைய சிறிய ரக விமானங்களுக்கு அங்கென்ன வேலை? இந்திய கடற்படையின் ரோந்து கப்பல்களுக்கு, ரோந்து படகுகளுக்கு அங்கென்ன வேலை? எங்கள் மீனவர்கள் கொல்லப்பட்ட போது, ஐநூத்தி எழுபது மீனவர்கள் கொல்லப்பட்ட போது, சிங்கள கடற்படையால் கொல்லப்பட்ட போது, அவனோடு கூட்டுச்சதி புரிந்து கூட்டு குற்றவாளியான இந்திய கடற்படையே, நீ அவன் தமிழன் தானே, இந்திய பிரஜை தானே, அவனை காப்பாற்ற நீ முனைந்ததுண்டா? காப்பாற்றியதுண்டா? அன்றைக்கு காப்பாற்ற முடியாமல் இன்றைக்கு விமானத்துக்கு அங்க என்ன வேலை? விமானங்கள், கடற்படையினுடைய ரோந்து படகுகள், மிலிட்டரியை போல தமிழ்நாடு போலீஸ். விமானம் தாழ்வாக பறந்தது. பத்திரிகைகளை ரொம்ப மதிக்கிறவன் நான். நான் பத்திரிகை பத்திரிகைகளை விமர்சிக்கல, ஆனால் நான் கேட்கிறேன், இந்த வாய்ப்பூட்டு சட்டம் போட்டது மத்திய அரசா மாநில அரசா? எனக்கு தெரியணும். பத்திரிகையில செய்தி வரல. வைகோவினுடைய நா சுழல்வதை நீ தடுத்து விடுவாயா? சர்க்காரை கேட்கிறேன், என் நாக்கு சுழல்வதை நீ தடுத்து விடுவாயா? சவுக்கடி போல விழும் ஊருக்கு ஊர். இந்த சவுக்கன் வீச்சிலிருந்து தப்ப முடியாது. அக்கிரமம் செய்துவிட்டு அநீதி எங்கே நடந்தாலும் வைகோ அதை தடுப்பதற்கு வருவான். நாதியற்றவர்களுக்காக வருவான், நீதி கேட்க வருவான். இந்திய விமானப்படையினுடைய சிறிய ரக விமானத்துக்கு என்னடா வேலை இடிந்த கரையில? உனக்கு என்ன வேலை அங்க? விமானம் தாழ்வாக பறந்ததாம். இடிந்தகரை மீனவர் சகாயம் தடுமாறி விழுந்து பாறையில் மண்டை மோதி செத்து போனாராய். விமானம் தாழ்வாக பறந்தது மிரட்டுவதற்காக, அச்சுறுத்துவதற்காக, கடல் இடுப்பளவு தண்ணீரில் என்று போராடுகிறவர்களுக்காக, அந்த பாறை மேல் நின்றவர்கள் மீது அந்த விமானம்.